ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன்.
சொல்லுங்க ஐயா, உங்களை ஃபஸ்ட்டு கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க ஐயா.
வணக்கம். நான் வந்து ஒரு ஆசிரியர்.
சரிங்க.
இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு நல்லது செய்ய வேண்டும் நோக்கத்திற்காக ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான் கையில் எடுத்துக்கிறோம்.
ஆ ஆ. சரிங்க ஐயா.
ஒன்று, நஞ்சில்லா உணவை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும்.
சரிங்க ஐயா.
குறைந்த கட்டணத்தில் மருத்துவ சேவை செய்ய வேண்டும்.
சரிங்க.
அதற்காக எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள்.
சரிங்க ஐயா.
பெரிய மக வந்து டிப்ளமோ இன் அக்ரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பி அக்ரி இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க.
ம் ம் ம். சரிங்க.
அவங்களுடைய இதனால தான், அவங்களுடைய பெயரில் தான் இந்த அருள் ஜோதி உயிர்வள மையம் என்ற ஒரு உணவு உற்பத்தி கழகம் அதை நிறுவிருக்கிறோம்.
ம் ம் ம். சரிங்க. சரிங்க.
இதில் வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னு கேட்டிங்கனாக்கா, சிறுதானியம் சிறுதானியங்களை இந்த சமுதாயத்திற்கு, அதாவது மண் நஞ்சில்லாத உணவு, மருந்தில்லாத உணவு கொடுக்கணுன்ற விழிப்பு நோக்கத்திற்காக ஒரு திட்டம், அரசாங்கத்தினுடைய திட்டமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மிஷினரிக்கு மட்டுமே லோனு, அந்த திட்டத்தை வாங்கி நாங்கள் செயல்படுத்திருக்கிறோம் வேளாண் விற்பனை நிறுவனத்தின் மூலமாக.
ம் ம். ஆ. ம் ம். சரிங்க. ம் ம் ம். ஆ. ஓஹோ. சரிங்க.
இங்கே நாங்கள் என்னென்ன உற்பத்தி பண்ணுறோம்னு கேட்டிங்கனாக்கா, வரகரிசி, தினையரிசி, உளுந்து முழு உளுந்து தோல் எடுத்து கொடுக்குறோம், கோதுமை மாவு, கேழ்வரகு மாவு, கம்பு மாவு, இப்படி மாவு ஐட்டங்களும், எண்ணெய் வித்துக்களும், அரிசி வகைகளும், பாரம்பரிய அரிசி, கருப்பு கோழி, காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, இப்போ காடு அரிசி வகைகள், இதையெல்லாம் நாங்கள் ரைஸ்.
ம். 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 ஓஹோ. ம். ம். ம் ம் ம். ம். ம் ம். ம் ம் ம். சரிங்க. ஆ. சரிங்க. ம்.
அதுக்காக எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பதினஞ்சு லட்சம் பரப்பளவு, ஒரு பத்து சென்ட் பரப்பளவில் ஒரு இடத்த வாங்கி முப்பத்தி மூணு கிலோவாட் மின்சாரம் இருக்கிற ஒரு பழைய ரைஸ் மில்லை வாங்கி அதை சீர்படுத்தி ஒரு ஒரு தொண்ணூறு அடி மீட்டருக்கும் முப்பது நாற்பத்தி நாற்பது அடி அகலத்திற்கும் ஒரு பெரிய அற்புதமாக இப்போ நாங்கள் பார்க்குற அந்த பில்டிங் தான்.
ஆ ஆ ஆ. வாங்கி ஆ. பில்டிங். ஓ.
இதில் தான் நாங்கள் செயல்படுத்துகிறோம்.
சரிங்க.
ஓ, இதுக்கு விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும்.
ம். ம்.
அதே நேரத்தில் இந்த வளாகத்தில் வந்து நாங்கள் மூச்சு வண்டி எதுவும் போடலை.
ம். சரிங்க சரிங்க.
அதுக்காக வந்து நாட்டு பசுமாடுகள், அந்த இனம் அழிந்து கொண்டிருக்கிறது, அதை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவங்கள வந்து அவங்க வந்து வாட்ச்மேனாக நாங்கள் அமைச்சிருக்கோம்.
ஓஹோஹோ. ஆ. ம் ம். சரிங்க சரிங்க.
அவங்க ஆளுக்கு ஒரு பெண் குழந்தையை கொடுத்துருக்குறாங்க. இப்போ மொத்தம் நாலு பசு கோமாதாக்களும் ஒரு பைரவரும்.
ஓ ஆ. ம் ம் ம்.
இந்த பைரவர் கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அவர் மாட்டையும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ம். சரிங்க சரிங்க.
சரி. அப்புறம் வந்து ஒரு நான்கு பெண்கள், ஒரு ஆண் இருக்காரு, வேலை செய்கிறாங்க.
ம். வேலை செய்கிறாங்க லேபர். ஓஹோ.
இந்த பொருள்கள்லாம் நாங்கள் எங்கே வாங்குறோம்னு கேட்டிங்கன்னா, வேளாண் விற்பனை வணிகத்தின் மூலிமா
ம். ஆ ஆ.
வேளாண் சந்தை திண்டிவனத்தில், அதில் வந்து நாங்கள் ட்ரேடிங் சர்டிஃபிகேட் வாங்கி அந்த பொருளை நேரடியாக
திண்டிவனத்தில் ஏற்றுறீங்க. ம் ம். ம்.
சரியான விலைக்கு உழவர்கள் இடத்துல வாங்கி செல்கிறோம்.
ம் ம் உள்ள போயிட்டு பார்க்கலாமா ஐயா?
ஆ பார்க்கலாம் வாங்க.
ஆ
இது வந்து தோல் எடுக்கப்பட்ட உளுந்து.
சரிங்க.
கிலோ வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு நாங்கள் தருவோம்.
ஓ சரி.
வெளி மார்க்கெட்டில் நூற்றி அறுபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய் விற்கிறாங்க.
விற்கிறாங்க.
அதனால இது தோல் எடுக்கப்பட்ட உளுந்து தருவோம்.
சொல்லிவிட குறைந்த விலையில தரீங்க. ஆ.
இது வந்து உடைஞ்சது, அதுலேயே உடைச்சிருக்கு.
உடைத்த உளுந்து. ஆ ஆ
இது வந்து அதை விட குறைக்காம அதே விலைக்கு தான் கொடுப்போம்.
ஆ ஆ.
அதை விட இதுவும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவு, மாவா விற்கிறோம்.
ஓ, கேழ்வரகு மாவும் விற்கிறீங்க. ஓகே. ஆ ஆ.
ஒரு கிலோ வந்து கேழ்வரகு வந்து கமிட்டிலேயே வந்து நாற்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா ஆகுது.
அப்படி. ஆ ஆ.
அதை ஒரு கிலோ நம்ம சுத்திகரிக்க பண்ணும்போது நூற்றி ஐம்பது கிராம் வேஸ்டேஜ் போகும்.
வேஸ்டேஜ் போகும். ஆ.
அதெல்லாம் போய் அரப்பு புளியெல்லாம் சேர்த்து அறுபது ரூபாய்க்கு ஒரு கிலோ விற்கிறோம் மாவு.
ம் ம். மாவு. ஓஹோ ஹோ.
சுத்திகரிக்கப்பட்டது. ஜல்லாடையெல்லாம் இருக்குது, காட்டுறேன்.
ஆ ஆ.
இரண்டு பெண்களை வந்து அதுலேயும் மீறி வர கண் கல்லாம் எடுக்கிறதுக்கு நோம்பி கொடுப்பாங்க.
சரி சரி. சரி சரி.
அதை வச்சு பண்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது மிளகாய்.
சரிங்க.
இது உழவர்கள் இடத்துல நேரடியாக கொள்முதல் பண்ணி வச்சிருக்கிறோம்.
சரிங்க. சரி.
இது வந்து கம்பு, நாட்டு கம்பு.
கம்பு. ஆ, நாட்டு கம்பு.
இது வந்து பொரியரிசிலாம் சாப்பிடுவாங்க அந்த காலத்துல, இப்பெல்லாம் மறக்கப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ. சரி சரி ஐயா.
அதனால இதை கொண்டு வரணும்.
சரி.
இது வந்து கேழ்வரகு, இது சுத்திகரிக்கப்பட்ட நம்ம மில்லுல.
கேழ்வரகு. மில்ல.
ஆமா, இது வந்து வெல்லம்,
ஓஹோ. வெல் மொத்த விலைக்கு.
அது மொத்த விலைக்கு வாங்கி இங்க கொடுக்குறோம் பானை ஆடுறவங்களுக்காக.
ஆ. காணாடுறவனுக்கு இங்கேயே.
ஆமா, இது வந்து வரவரிசி, வரவரிசி ஆஹ் இதெல்லாம் வந்து எண்பது ரூபாய்க்கு கிலோ தருவோம்.
வரகு அரிசி. இது எவ்வளோங்க ஐயா தரீங்க கிலோ? ஓ ஓ. நம்ம உடைச்சி அப்படியே நேரடியாக சமைச்சிக்கலாம் அதை.
ஆமா, எண்பது ரூபாய்க்கு தரோம்.
ஓ ஓ. சரி சரி.
இதுவும் எண்பது ரூபாய்க்கு தரலாம்.
கிலோ.
ஆமா, ஆனா இது இப்ப ஏன் எண்பது ரூபாய்க்கு நாங்கள் விலை குறைச்சு கொடுக்குறோம்னா, இதை வந்து சீக்கிரமா மக்களுக்கு போய் சேரணும்.
சரிங்க சரி. ஆ ஆ. அதான் வெளியில்
லாஸ் இல்லாம இருந்தா விலையை பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபாய் அரை கிலோவினுடைய விலை இது.
நூற்றி இருபது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க விலை.
இருந்தாலும் ஏன் கொடுக்கணும், இது நாம வந்து இந்த மாவு பண்டங்களை பொறுத்த மட்டும் ஆறு மாசத்துக்கு மேல இருந்தா அது கெட்டு போயிடும்.
ம் ம் ம். ஓ ஓ ஓ ஓ.
வீணா போறதை விட பயனாளிகளுக்கு கொடுக்கலாம்.
ம். ஓ.
ஆனா இப்ப நல்ல நிலையில இருக்குது இந்த பொருள்.
ம் ம் ம்.
அப்படியே இருந்தாக்கா இது வீணாயிடும்.
சரிங்க சரிங்க.
அது வீணாக கூடாததுக்காக தான் அந்த வாட்ச்மேனுங்க பசுமாடுங்களுக்கு நாங்க அதை கொடுப்போம்.
பசு மாடு இருக்கு. சரி சரி.
அதனால எந்த பொருளும் வீணாகாது.
சரிங்க.
அதனால சீக்கிரம் கொடுக்கணுன்றதுக்காக அந்த விலையை குறைச்சு.
சரி.
இது வந்து பால் வந்து அந்த இது வாங்குறது யூனிட்.
ஓ.
காலை மாலை வந்து இங்கே நாங்கள் பாலை வாங்கி கொள்முதல் பண்ணி வேற ஜெர்சி என்ற நிறுவனத்திற்கு இப்போதைக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ. பண்ணி ஸ்டோ கொடுத்துட்ருக்கீங்க.
வேலைக்கு வந்து ஒரு ஐம்பது லிட்டர் எங்களால் தயார் பண்ண முடியுது.
தயார் பண்ண முடியும்.
இன்னும் பக்கத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
சரிங்க.
ஒரு ஐநூறு லிட்டர் கூட நாங்கள் கொடுக்க முடியும் எங்களால்.
சரி.
சரியான நபர்கள் கிடைக்கணும். ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து யாரும் வந்து காப்பாற்றுறவங்க கிடையாது.
ஓ ஓ. ஆ ஆ ஆ.
ஏன்னா அவங்கள ஏமாத்தாத இருந்தா போதும்.
சரிங்க சரி.
அதனால அவங்க கையில வந்து முப்பது ரூபாய்க்கெல்லாம் வாங்குறாங்க ஒரு சிலர். வாங்கி இவங்க அறுபது ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம் ம். நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்க ஐயா?
எங்க வந்து எங்க இதுல வந்து அவங்க வந்து எங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி மூணு அது மாதிரி கொடுக்குறாங்க.
அப்படி. ஆ ஆ.
இன்னும் நாங்கள் வேற ஒரு நல்ல நிறுவனம் தேடிட்டு இருக்கிறோம்.
தேடிட்டு இருக்கீங்க. விலை.
ஆமா, சரியான அவங்க வந்து மதிப்பு கொடுத்து கொடுத்தா நாங்கள் சுத்தமான பாலை வாங்கி தருவதற்கு தயாராக இருக்கோம்.
ம் ம் ம். சரிங்க. சரிங்க.
வேர்க்கடலை மணிலா உடைகள் ஜலி ஜலிக்கிறது இது இப்பதான் ஒரு நாலு நாள் அவங்க வந்து இறக்கிருக்கிறோம்.
ஆ. ஓ. இங்கேயே ம- வேர்க்கடலை உடைச்சி ஆடி.
அவங்க இங்கேயே உடைச்சி இங்கேயே செக்கு காணாடி கொடுத்து கொடுத்து
ம். இப்போ நீங்கள் நம்ம வெளியிலேருந்து யாருன்னா வந்தாலும் உடைச்சும் தரீங்க.
வெளியில வந்து கொடுத்தாங்கன்னா உடச்சு
உடைச்சும் கொடுப்பீங்க. உடைச்சும் கொடுத்து எண்ணெயும் ஆடி தரீங்க.
எண்ணெய் ஆடிக்கலாம்.
சரி.
சிரமத்தை தவிர்ப்பதற்காகலாம். இது ஒரு குக்கிராமம்.
ஓ.
இது இதை சுத்தி ஒரு பத்து பதினைந்து கிராமங்கள் இருக்கிறது.
சரிங்க. ஆ ஆ ஆ.
இந்த விவசாயிகள்லாம் திண்டிவனம் தான் போய் அரைச்சிட்டு வரணும்.
ஓ ஓ.
அதனால சரி அவங்களுடைய போக்குவரத்து வசதியும் இதெல்லாம் கருத்தில் கொண்டு நம்மளால முடிஞ்சது ஏதாவது கொஞ்சம் செய்யணுன்றதுக்காக இதை பண்ணி இது வந்து அலுவலகம் ஆபீஸ்.
சரிங்க. ஓ, விவசாயிகளுக்கு தான். சரி.
இது இது எங்க மகன் வந்து பார்த்துக்கிறாங்க.
ஆ ம். சரிங்க.
அதுக்காக அவங்க இதாண்ட வந்து கிச்சன் வச்சுக்கிறோம்.
சரி. ஓ ஓ ஓ.
இந்த பாரம்பரிய உணவுலாம் இங்கேயே செஞ்சு
ம் ம்.
அந்த பாரம்பரிய உணவுலாம் அந்த கேழ்வரகு புட்டு,
ம் ம்.
தினை அரிசி அதிரசம், அது மாதிரி பொருட்கள் எல்லாம் செஞ்சு மதிப்பு கூட்டி கொடுக்கறதுக்காக இந்த சமையல் கூடமும் ஏற்படுத்தியிருக்கிறோம்,
ம் ம். ம். இப்போ ஃபுட் ஃபுட்டும் ரெடி பண்ணி ஐடியா இருக்குது.
கொடுப்போம். ஆமா, எதிர்காலத்துல வந்து மதிய நேரத்துல குறைஞ்ச கட்டணத்துல ஒரு இருபத்தைந்து ரூபாய் முப்பது ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்க போறோம்.
ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ.
அது இந்த பாரம்பரிய அரிசியில தான் அதுவும் கொடுப்போம்.
ஓ. அரிசியில் தான். அது எப்படிங்க ஐயா, இங்கே கிராமத்தில் பண்ண போகிறீங்களா இல்லை திண்டிவனத்தில் ஏதாவது ஸ்டோர் ரூம்?
எங்களுக்கு வந்து பொருளாதாரம் மற்ற மற்ற நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது இப்போ நாங்கள் தனியாலாம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஆ ஆ.
எங்க இடத்துல வந்து கேட்கறவங்களுக்கு கொடுப்போம், அவ்வளோதான்.
கொடுக்குற மாதிரி. சரிங்க சரி.
டிரான்ஸ்போர்ட் வசதியெல்லாம் எங்களால் பண்ணி தர முடியாது.
சரி சரி சரி.
ஆட்கள் பற்றாக்குறை இருக்குது.
ம் ம் ம்.
அதனால யாருனா இருந்தாங்கன்னா பண்ணி கொடுக்கணும்.
சரி.
அது அர்ப்பணிப்பு உணர்வு இருக்கிறவங்க யாராவது வந்தாலும் எங்களுக்கு வேலை எங்கள் நிறுவனத்துக்கு முறையான சம்பளத்தை நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம்.
வந்தாலும் நாங்கள் எடுத்து போயிட்டு வெளியில். சரிங்க ஐயா.
சமுதாயத்துக்கு நல்லது செய்யணுன்றவங்க நம்ம கூட வந்தால் அவங்களுக்கு ஏற்ற உதவியும் நாங்கள் போடுவோம்.
ம் ம் ம்.
இந்த கேழ்வரகு மாவு அரைக்கிறவங்க இவங்க இதை வந்து இது வந்து இந்த மிஷின் வந்து குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்தோம்.
சரி சரி சரி. குஜராத்லேருந்து எடுத்தீங்களா?
ஆமாம், இது ஸ்லோ நல்ல ப்ராசஸ்,
ஓகே ஓகே ஓகே. ஆனால் இது புது டெக்னாலஜி மாரி இருக்குது.
ஆ new technology அப்டேட்.
new technology தான்.
இந்த இந்த சூழ்நிலை இந்த மாதிரி இதில் இதை கொட்டி விட்டுட்டோம்னாக்கா
ஆ ஆ.
எல்லாமே அரைக்குது.
இதை கோதுமை கேழ்வரகு எல்லாம் அரைக்கும். இதை பாருங்க, இந்த படத்தை பாருங்க.
ஓஹோ.
இதான் இதில் வந்து நம்ம இதை பறக்காம இருக்கிறதுக்கு இப்படி மூடி விட்டுரும்.
மூடி விட்டுரும்.
இது வந்து கல் எடுக்கிற மிஷின்.
கல்லெடு சிறுதானியங்களை கல் எடுத்து.
ஆமாம், எல் சிறுதானியம் உளுந்து மாதிரி.
ம் ம் ம்.
இதுக்கு டீஸ்டோனர்னு சொல்லுவாங்க.
சரிங்க ஐயா.
இதில் வந்து ஃபர்ஸ்ட் இதில் போட்டுட்டோம்னாக்கா கல் எடுத்து கொடுத்துரும், நீக்கி கொடுத்துரும்.
ம். ஓ, கல்லை நீக்கணும் ஃபஸ்ட்டு. ஓ.
அதுக்கப்புறம் அது எலிவேட்டர்னு பேர் மேலே இருக்குது.
மேலே போகிறது. ஆமாம்.
அந்த எலிவேட்டர் வழியாக கல் எடுத்து கொடுத்து இதை மேலே ஏற்றி இதில் போட்டால் இது ஜலிச்சு கொடுத்துரும்,
ம் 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 ம். ஓஹோ ஹோஹோ.
ஜலிச்சிரும் அந்த ரகத்துக்கு வர வரைக்கும்.
கல் தனியாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் கலப்பு ஏதாவது இருந்தால் அதை தனியாக பிரித்து எடுத்துடும்.
இது ஜலிச்சு கொடுத்துரும். இப்போ உளுந்து கொடுத்தா இதில் போட்டுட்டோம்னாக்கா இதில் போட்டுட்டு இதை அப்படியே திரும்ப எலிவேட்டர்ல கொடுத்தோம்னாக்கா இங்கே வந்து இது உளுந்து தோல் இருக்குது.
ஆ ஆ. ம்.
கொஞ்சம் உளுந்து கொடுங்கம்மா, எடுத்து காட்டுவோம்.
கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்லை, இது காட்டுங்க கொட்டு. இதில் இதில் நாங்கள் கொட்டியை விட்டுட்டோம்னாக்கா உளுந்த இதை வந்து உளுந்தை சுத்தம் பண்ணி கொடுத்துருவோம்.
கொடுத்துடும். ஓஹோ ஓ.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருபத்தஞ்சு ரூபாய் வந்து லேபர் கூலி வாங்குறோம் ஒரு கிலோவுக்கு.
சார்ஜ் பண்ணு கூலி. ஓஹோ.
சரி பண்ணி கொடுக்குறோம்.
உளுந்து உடைச்சி தரத்துக்கு.
தோல் எடுத்துடணும்.
ஓ, தோல் உரித்து தரத்துக்கு. ஓ.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் ப்ராசஸ் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
ஃபர்ஸ்ட்ல வந்து கொஞ்சம் கிராக் போடணும், கோடு போடணும், பாலிஷ் போட்டு விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயை போட்டு பத்து கிலோவுக்கு ஒரு நூறு கிராம் நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் போட்டு கலந்து ஆட் பண்ணி அதை வேல்யூ ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி
கோடு போடணும். பாலிஷ் போட்டு. ஆ. ஓ, எண்ணெயும் ஆகும். ம் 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 ம்.
நிழல் நிழல் காய்ச்சலாக போட்டு அதை மூடா போட்டு கட்டி வச்சுட்டு மறுநாள் அப்புறம் திறந்து அப்புறம் அதே அளவுக்கு தண்ணி போட்டுட்டோம்னாக்கா அதை தோல்லாம் நைப்பாகி வரும்.
காய்ச்சலாக போட்டு. ஆ ஆ. ம் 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 ம்
அப்புறம் நல்லா காஞ்ச பிறகு கொண்டு போய் இதில் போட்டு இதை பண்ணி இதெல்லாம் வந்து மகளிர் தான் பண்ணுறாங்க.
ம். சரி.
ஏன்னா அவங்களுக்கு தான் உணவு பற்றிய ஒரு பொறுப்பு தெரியும்.
எல்லாமே பொறுப்புணர்வு.
சுத்தமாக செய்யப்படுகிறது. அதான் எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க, கலப்பு எதுவும் இருக்காது.
ஓ ஓ. சரிங்க ஐயா. சரி சரி சரி.
அப்புறம் இதுலேயே மீறி வர கையில் வந்து புடச்சி கொடுப்பாங்க, புடச்சி சுத்தம் பண்ணி இது உளுந்து எடுக்கிறது.
ம். புடைச்சிட்டு. சரி சரி.
இது வந்து தினையை அரைக்கிற மிஷின் இது.
ஓ, தெனை. ஆ ஆ ஆ.
ஆமாம், இதுதான் வந்து ஸ்கீம் எங்களுக்கு அரசாங்கம் மூலமாக கிடைச்சது.
மடிச்சிருக்கு. ஆ.
இது வந்து ஒரு ஒரு மணிக்கு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோ ப்ராசஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓ ஓ. இப்போ ஒரு கிலோக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க? நாங்கள் எடுத்தாந்தா
ஒரு கிலோக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து ஒரு பத்து ரூபா வாங்கி போதும், பரவாயில்ல.
வாங்கிக்குவோம். ஓ, சரி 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 சரி. ஆ ஆ.
இதுவும் மாவு அரைக்கிற மாதிரி தான் இதுவும் போட்டுருக்கோம்.
ஆமாம். ஓஹோ.
ஆமாம், பண்ணிடலாம்.
இப்போ இப்போ நீங்கள் விவசாயிகள் அந்த தினையை வாங்கி இதில் அந்த தோலை உரிச்சிட்டு உரிச்சு மதிப்பு கூட்டுறீங்க.
ஆமாம், தோலை தோலை உரித்து நாங்கள் மதிப்பு. இப்போ நாங்கள் வந்து நாற்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ
இங்கே எங்களுக்கு யாரும் நேரடி விவசாயி கிடைக்காதனால இங்கே ஒரு ஷாப் வச்சுருக்கிறாங்க, அந்த கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ. சரிங்க. ஆ ஆ.
வாங்கிட்டு வந்து அதை அதுவும் தான் இந்த கேழ்வரகு சுத்தம் பண்ணுற மாதிரி தான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வேஸ்ட் ஆகிடும்.
சரி சரி. ஆ ஆ ஆ.
கல் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் சுதாகரமாக சுதானமாக இருந்து வாங்கணும்.
கல் எல்லாமே. ஓ ஓ.
கொஞ்சம் அனுபவம் இல்லாத வாங்கிட்டோம்னா நிறைய வேஸ்டேஜ் போயிடும்.
ம் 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 ம்.
அதனால தான் இப்போ நாங்கள் வந்து அதை வந்து ஒரு நூறு ரூபாய் அளவுக்கு அதிகபட்சமாக கொடுக்குறோம்.
கொடுக்குறோம். ஆ ஆ.
மொத்தமாக கேட்குறவங்களுக்கு எண்பது ரூபாய் அப்படின்னு தரோம்.
அப்படி கேட்குறீங்க.
அது எதுவும் லாஸ் இல்லை.
சரி சரி சரி.
நூறுரூபா விற்றா கொஞ்சம் சந்தோஷமான இது, எண்பது ரூபா விற்றா லாஸ் இல்லை வியாபாரம்.
ஆமாம். லாஸ் இல்லை, லாபம் இல்லை, ஒரு சேவை நோக்கமா.
ஆமாம், அதுதான்.
சரி.
இது வந்து கலர் ஷார்ட்டர்னு பேர்.
சரிங்க.
இதில் வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணுற தானியங்கள் இருக்கிற கருப்பு கலரை நீக்கி ஈவனாக கொடுத்துருவோம்.
ஓ ஓ. ஓ, எல்லாமே ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி.
ஆமாம், இது கலர் ஷார்ட். அரிசி, உளுந்து, சிறுதானியம் எல்லாம் இதை பண்ணலாம்.
ஆ. ம் ம். சரி.
இது வந்து பேக்கிங் மிஷினு.
சரிங்க.
இப்போ ஒரு கிலோ தான் இதனுடைய கெப்பாசிட்டி.
ஓ ஓ ஓ. ஆ.
நாங்கள் தயார் பண்ணி அதை போட்டுனா அதை விட இங்கே வந்து இங்கே வந்து பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம். அதை பேக் பண்ணிடலாம்.
இது கம்ப்ரஸரு.
ஆ.
இந்த கம்ப்ரஸர் மூலியமாக தான் அந்த பேக்கிங் மிஷின் இருக்கும், கலர் ஷார்ட் இருக்கும், வரும்.
ஓஹோ. எல்லாமே இது.
அதனால இது இது வந்து மனிதர்களுக்கு எந்த விதத்தில் நம்ம உதவி பண்ணாலும் அது ஒரு சில நேரத்தில் பாதகமாக முடியும்.
இதுங்க ஐயா. ம்.
ஆனால் விலங்குகளுக்கு செய்யணுன்றதுனால இது மாட்டு தீவனம் அரைக்கிறது.
ஆ ஆ. ஓ, மாட்டுக்கு தீவனம் அரிது மிஷினு.
மாட்டுக்கே தீவனம் அரைக்கிறோம்.
ஓ ஆ ஆ.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மூட்டை வந்து கோதுமை தவிடு வந்து இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து விவசாயிங்க கஷ்டப்படுறாங்க.
ஆ ஆ ஆ.
நான் என்ன சொல்றேன்னா, நம்ம பகுதியில் இருக்கிற மனிதர்களுக்கா சரி விலங்குகளா நம்ம பகுதியில் இருக்கிற பொருளை நம்ம கொடுக்கணும்.
ம் ம்.
இன்னைக்கு நெல்லுல இருந்து வரக்கூடிய பதறு, அப்புறம் இந்த கம்புல இருக்கிற வேஸ்டேஜ், கேழ்வரகு வேஸ்டேஜ், உளுந்து வேஸ்டேஜ், நாங்களாம் இதெல்லாம் இருக்கிறதுல அந்த வேஸ்டேஜ்லாம் போட்டு இதில் போட்டு அரைச்சி கொடுக்குறோம்.
ம். ஆ. ஓஹோ! ஆ. அது அப்படியே ஒரு கொதிச்சு குடுக்குறீங்க.
ஆமாம், எங்களுக்கு நாலு பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு உணவாக முதல்ல கொடுக்குறோம்.
ஓ! ஆமா. டெஸ்ட் பண்ணி எல்லாம் நல்லா பார்த்துட்டு ஆ, ஆ, ஆ.
அவங்க பார்த்துக்கிறாங்க, அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க.
ம், ம்.
அதனால நாங்கள் வெளியே போயிட்டு அந்த கோதுமை தவிடு, மாட்டுத் தீவனம்லாம் வாங்கலை.
ம், ம். வாங்கல.
எங்கள் மாடு வந்து பா வேலைக்கு வந்து நாலு லிட்டரு கிடக்கிற மாடுலாம் இருக்கு.
ஓஹோ!
நாட்டு மாடு தான் அது.
சரிங்க.
இருந்தாலும் அது ஏதோ கடவுள் கொடுத்த கொடை மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம்.
இந்த உணவு தான் கொடுக்குறோம்.
சரிங்க.
இதுதான் இது. மிளகாய் தூள் அரைக்கிறது, மிளகாய் தூள் அரைக்கிறது இது வந்து ப்ராசஸ்ல இருக்கு.
மிளகாய் தூள். ஆஹா! ஓ! இன்னும் இதாகல.
ஆமாம், இது வந்து இது சில்லி கட்டுன்னு பேரு.
ஆ, ஆ.
இதுல இருந்தே கட் பண்ணி அதில் போட்டு அதை அரைக்கணும்.
ம். ஓ! இதுவும் புதுசா இருக்கு.
ஆமாம், புதுசு தான்.
இப்ப இங்கேருந்து கிராமப்புறத்துலலாம் இது போல இல்ல.
இல்லை, இதுதான் புதுசு, எல்லாமே புதுசாக கொடுத்துருக்குறோம்.
புது புதுசு தான் இருக்கு.
இது வந்து நெல் அரைக்கிற மிஷினு.
நெல்லு தோல் உரிக்கிறதுங்களா? இல்ல நெல்லு குத்தி குத்துற மிஷினா?
நெல்லை குத்தி கொடுத்துரும். ஆமாம், தோல் உரிக்கிறதுக்கு பொறுப்போம். அது ரெண்டு இருக்குது, அது ஒன்று தோல் உரிக்குது.
ஆ, ஆ.
இது இதில் வந்து தோல் எடுக்கலாம்.
ஓஹோ!
இதை செட் பண்ண இப்போ அதுதான் ரெண்டு வச்சிருக்கிறோம்.
சரி, சரி, சரி.
இது தோல் அரைக்கிறது. இது இதை வந்து நெல் கொத்துறது. இதை ஒன்றும் இதுவும் ப்ராசஸ்ல இருக்கு.
ப்ராசஸ்ல இருக்குங்க.
ஓட ஓடும் இன்னும் ஒரு வாரத்தில் ஓட ஆரம்பிக்கும். இது வந்து ஆயில் செக்கு.
சரிங்க.
ரெண்டு செக்கு வச்சிருக்கிறோம்.
ம், ம், ம்.
ஒன்றில் வந்து நல்லெண்ணெய், இன்னும் ஒன்று நீலாயிரம்.
ஆ, ஆ.
இப்போ க கலப்படமற்ற உணவும் நம்ம கொடுக்கணுன்றதுக்காக தான் அதில் போட்டு இதில் போட மாட்டோம்.
மணிலா எண்ணெய். குடுக்கணும். ம், ம், ம். சரி.
அதெல்லாம் மாற்றி ஒரு முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்சபட்சம் நாம் சரியான பொருளை சரியான விலைக்கு கொடுக்கணும், தரமான பொருளை சரியான விலைக்கு கொடுக்கறதுக்காக இந்த ரெண்டு செக் வச்சிருக்கோம்.
ம், ம். ம். வாங்கி சரி.
இது ஒரு ரன்னிங்கில் தான் இருக்குது.
ரன்னிங்ல. இப்ப ஒரு லிட்டர் எவ்வளோக்கு குடுக்குறீங்க ஐயா?
ஒரு லிட்டரு வந்து இப்போ நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து இரநூறுவா கொடுத்துருந்தோம்.
சரிங்க ஐயா.
இப்போ ரொம்ப விலை ஏறி போச்சு.
விலை ஏறி போச்சு. அதான், அதான்.
அது இன்னும் மார்க்கெட்டில் பார்த்துட்டு ஒரு இரநூத்தி நாற்பது ரூபாய் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தேங்காய் எண்ணெய் கொடுப்போம்.
ஆ, ஆ. ம், ம்.
மணிலா எண்ணெய் வந்து இரநூறுபாய்க்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க.
மணிலா எண்ணெய்.
ம், ம்.
நல்லெண்ணெய் வந்து முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
முந்நூற்றி அறுபது ரூபா கொடுக்குறீங்க.
புண்ணாக்கு வந்து ஐம்பது ரூபாய்க்கு தரோம்.
ம். கிலோ.
ஆமாம், மல்லாட்டை புண்ணாக்கு.
சரி, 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 சரி.
அந்த எள்ளு புண்ணாக்கு ஒரு முப்பது ரூபாய்க்கு தரோம்.
சரி, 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 சரி.
அது நாங்கள் ஒன்றும் கொடுக்கல, எங்கள் மாட்டுங்களுக்கு சரியா இருக்கு.
ம். சரிங்க ஐயா.
கேட்டால்
சரிங்க. இப்போ விவசாயிகள் வந்து உங்ககிட்ட வேர்க்கடலை, தெனை, வரகு அதெல்லாம் நேரடியாக கொடுத்தா நீங்கள் வாங்கிக்குவீங்களா?
கண்டிப்பாக வைப்போம். ஏன்னா நாங்கள் லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா.
சரிங்க. ஆமாம்.
மார்க்கெட்ல என்ன விலை விற்கிறதோ அந்த விலையை விட ஒரு ரூபா அதிகமாக கூட கொடுப்போம்.
ஆ, ஆ.
ஏன்னா விவசாயிங்க எங்களுக்கு பத்து ரூபா குறைச்சி கொடுக்கலாம்.
சரிங்க.
ஏன்னு கேட்டால் மார்க்கெட் கமிட்டிக்கு போனாங்கன்னா ஒரு மூட்டையை அவுக்கிறதுக்கு பத்து ரூபா, அதை கொட்டுறதுக்கு பத்து ரூபா வாங்கிக்குவாங்க.
ஆ, ஆ. ஆமாம். ம். ம். ம், ம்.
குறைஞ்சபட்சம் மூட்டைக்கு நூறு ரூபா அவங்க வாங்கிக்குவாங்க.
ம், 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 ம்.
அப்புறம் அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்குது.
ம், ம், ம்.
அதெல்லாம் இல்லாமல் நாங்களே வந்து நேரடியாக வரும்போது என்ன நேற்று நிலவரத்தை எங்கள் செல்போனில் வந்துடும்.
ம். ம்.
ஏன்னா நாங்கள் ஏஜென்ட் எடுத்துக்கிறதுனால ட்ரேடிங் சர்டிஃபிகேட் வச்சுக்கிறதுனால கொடுப்போம்.
ம், ம். ம். ம்.
அது ரொம்ப வசதியாக இருக்கும் அவங்களுக்கு. இப்போ நீங்கள் மார்க்கெட் கம்பெனியில் போனீங்கன்னா பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட பேமெண்ட் ஆகும்.
பேமெண்ட் ஆகாது. ஆ.
இப்போ நாங்கள் உடனே கொடுத்துட்டு கை நேரடியாக வாங்கி அது இது விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணுன்றதுக்காக அந்த சர்டிஃபிகேட் நாங்கள் வாங்கி வச்சிருக்கோம்.
ம், வாங்கி வச்சுருக்கீங்க.
அதனால அதுவும் பண்ணலாம்.
சரிங்க. இப்போ நம்ம நேயர்கள் யாராவது உங்ககிட்ட வரகு அரிசியோ இல்லை தெனை அரிசியோ இல்லை கே கேழ்வரகு ஏதாவது கேட்டால் நீங்கள் அனுப்புவீங்களா, கொடுப்பீங்களா?
முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நேரடியாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ
அதாவது இப்போ அது பார்சல் சர்வீஸு அதெல்லாம் கொஞ்சம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை.
ஆ ஆ ஆ
வேற வழி இல்லைன்னா பண்ணி கொடுப்போம். அது தேவை ஏற்படும் போது கண்டிப்பாக தரும்.
பண்ணி கொடுப்பீங்க.
அதுக்கு தானே நம்முடைய நோக்கம்.
கண்டிப்பாக ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது கொடுக்கலாம்.
சரிங்க ஐயா, உங்களை பார்த்து ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ, வாழ்க.